வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். சங்கரதாஸ் சுவாமிகள் பிறந்த நாள் நினைவிடத்தில் மரியாதை. காவல் நிலையங்களில் நடைபெற்ற மக்கள் மன்றம் நிகழ்ச்சி 36 புகார்களுக்கு உடனடி தீர்வு. கவர்னரை பாஜக தலைவர் சந்தித்தது ஏன்? முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கேள்வி. பெண் உட்பட 5 பேரிடம் 1.25 லட்சம் ரூபாய் மோசடி. சைபர் கிரைம் போலீசார் விசாரணை. இனி விரிவான செய்திகள். சங்கரதாஸ் சுவாமிகளின் பிறந்த நாளையொட்டி அவரது நினைவிடத்தில் மரியாதை செலுத்தப்பட்டது. நாடக தந்தை சங்கரதாஸ் சுவாமிகளின் 158வது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்பட்டது. ராதே அறக்கட்டளை சார்பில் அவரது நினைவிடத்தில் நடைபெற்ற விழாவிற்கு தமிழ் மாமணி வேல்முருகன் தலைமை தாங்கினார். புதுவை தமிழ்நெஞ்சன், அரசேந்திரன், சிவ இளங்கோ ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தீந்தமிழ் தென்றல் கோவிந்தராசு வரவேற்புரையாற்றினார். லாஸ்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் சங்கரதாஸ் சுவாமிகள் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தினார். ராதே அறக்கட்டளை நிறுவனர் ராதே சங்கரதாசின் நாடகக்கலை குறித்து சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் ராதே அறக்கட்டளை சார்பில் 10 ஆண்டுகளாக சங்கரதாஸ் பிறந்தநாளை அரசு விழாவாக நடத்த வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதனிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டது. படைப்பாளி பைரவி தலைமையில் பாரதி, சோழ புகழேந்தி, சரஸ்வதி வைத்தியநாதன், மதன், விசாலாட்சி, கலைமாமணி இளமுருகன், விஜயலட்சுமி, பிரமிளா மேரி, சத்தியமூர்த்தி, முனைவர் சிவ இளங்கோ உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர். காவல் நிலையங்களில் நடைபெற்ற மக்கள் மன்றத்தில் 36 புகார்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டது. புதுச்சேரி டிஜிபி உத்தரவின் பேரில் பல்வேறு காவல் நிலையங்களில் மக்கள் மன்றம் நடைபெற்றது. பொதுமக்களின் குறைகளை நிவர்த்தி செய்வதற்கும் புகார்களின் உடனடி தீர்வு காணவும் அதிகாரிகள் தீவிரமாக செயல்பட்டனர். முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் சட்டம் ஒழுங்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன், கிழக்கு காவல் கண்காணிப்பாளர் ஸ்ருதி யாரகண்டி மற்றும் கிழக்கு பகுதி ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள் பொதுமக்கள் புகார்களை பெற்று நடவடிக்கை எடுத்தனர். இதேபோல காரைக்காலில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா, காரைக்கால் வடக்கு காவல் கண்காணிப்பாளர் முருகையன் ஆகியோர் டவுன் மற்றும் காரைக்கால் காவல் நிலையத்தில் தங்களது சரக ஆய்வாளர்கள் மற்றும் உதவி ஆய்வாளர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்தனர். நெட்டப்பாக்கம் காவல் நிலையத்தில் மேற்கு காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன், கோரிமேடு காவல் நிலையத்தில் வடக்கு காவல் கண்காணிப்பாளர் ரகுநாயகம், பாகூரில் தெற்கு காவல் கண்காணிப்பாளர் செல்வம் ஆகியோர் புகார்களை பெற்றுக்கொண்டனர். மக்களிடம் புகார்களை கேட்டறிந்து அதில் 36 புகார்களுக்கு நேற்று நடந்த நிகழ்ச்சியில் உடனடி தீர்வு எடுக்கப்பட்டது. இதில் 25 பெண்கள் உட்பட 200 பேர் பங்கேற்றனர். பெரும்பாலான புகார்களுக்கு அந்த இடத்திலேயே தீர்வு காணப்பட்டு பொதுமக்களுக்கு உடனடி நிவாரணம் பெற உறுதி செய்யப்பட்டது.
கவர்னரை பாஜக தலைவர் சந்தித்தது ஏன் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் இந்தியா கூட்டணி சார்பில் வரும் 8ஆம் தேதி மின்துறை தனியார் மயத்தை கண்டித்தும் மின்துறை அரசிடமே இருக்க வலியுறுத்தியும் காமராஜர் சிலையிலிருந்து ஊர்வலம் நடத்தப்படும் என்றார். புதுச்சேரி கவர்னரை சமீப காலமாக பாஜக தலைவர் ராமலிங்கம் மற்றும் நிர்வாகிகள் சந்தித்து வருவதாகவும், இதேபோல் இந்து முன்னணியை சேர்ந்தவர்களும் கவர்னரை சந்திக்கின்றனர். கவர்னர் என்பவர் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின்படி எந்த அரசியல் கட்சிக்கும் அப்பாற்பட்டவர், அவர் அரசியலுக்கு சம்பந்தம் இல்லாதவர் என்றார். புதுச்சேரியை பொறுத்தவரையில் தொடர்ந்து பல கவர்னர்கள் அரசியலில் கலந்து கொள்ளாமல் அவர்கள் பணிகளில் தலையிடாமல் மிகவும் கவனமாக இருந்திருப்பதாகவும், இதற்கு முன்னால் இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் பாஜகவின் அங்கமாகவும் கிரண்பேடி பாஜகவின் கைப்பாவையாகவும் செயல்பட்டனர் என்றும் குற்றம் சாட்டினார். தற்போதுள்ள கவர்னர் IAS படித்தவர், குஜராத்தில் சிறந்த நிர்வாகத்தில் இருந்தவர். கவர்னர் அரசியலை விட்டு ஒதுங்கியிருப்பது அவருக்கும் மாநிலத்திற்கும் நல்லது என்றார். அவர் மாநில வளர்ச்சியில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் மாநில மக்களுக்கான நல்ல திட்டங்களை நிறைவேற்ற உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். கவர்னர் அரசியலிலிருந்து தூரமாக வைத்துக் கொள்ள வேண்டும், அதனை கவர்னர் செய்வார் என்று தான் நினைப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பெண் உட்பட 5 பேரிடம் 1.25 லட்சம் ரூபாய் மோசடி செய்த மர்ம நபர்களை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியைச் சேர்ந்த இளம் பெண்ணை டெலிகிராம் மூலமாக அறிமுகம் இல்லாத நபர் தொடர்பு கொண்டு ஆன்லைனில் பகுதி நேர வேலையில் வீட்டில் இருந்தபடியே சம்பாதிக்கலாம் என்று ஆசை வார்த்தை கூறியுள்ளார். அதன்படி அந்த பெண் 4000 செலுத்தி டாஸ்குகளை முடித்துள்ளார். ஆனால் அதற்கான லாபம் கிடைக்கவில்லை. செலுத்திய தொகையும் திரும்ப வரவில்லை. இதேபோல லாஸ்பேட்டையை சேர்ந்த ஆண் நபரிடம் ஆன்லைனில் பகுதி நேர வேலை என்று கூறி 5000 ரூபாயை மர்ம நபர்கள் மோசடி செய்துள்ளனர். இதேபோல அரியாங்குப்பத்தை சேர்ந்த ஆண் நபரிடம் தனியார் நிதி நிறுவன லோன் ஆபீசர் போல பேசி 5 லட்சம் ரூபாய் கடனை குறைந்த வட்டியில் தருவதாகவும் அதற்கு செயல்முறை கட்டணமாக 11,309 ரூபாய் செலுத்த வேண்டும் என்றும் கூறியுள்ளனர். இதனை நம்பி அவர் அந்த தொகையை அனுப்பியுள்ளார். அதன் பிறகு அவருக்கு லோன் கிடைக்கவில்லை. அறிமுகமில்லாத அந்த நபரை அவரால் தொடர்பு கொள்ளவும் முடியவில்லை. அதன் பிறகே அவர் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்தார். இதேபோல் பாதிக்கப்பட்ட மேலும் சிலர் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். முருங்கம்பாக்கத்தில் குடிநீர் குழாய் உடைந்து சாலையில் ஓடிய குடிநீரினால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி முருங்கம்பாக்கம் பகுதியில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இங்கு அமைக்கப்பட்டுள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மூலம் பொதுமக்களுக்கு குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. இதனிடையே முருங்கம்பாக்கம் கைவினை கிராமம் செல்லும் சாலையில் உள்ள குடிநீர் குழாய் நேற்றிரவு திடீரென்று உடைந்து தண்ணீர் சாலையில் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் அப்பகுதி முழுவதும் தண்ணீர் தேங்கி நின்றது. அப்போது அந்த வழியாக சென்ற பொதுமக்கள் இந்த சம்பவம் குறித்து பொதுப்பணித்துறை சுகாதார கோட்ட அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ஊழியர்கள் உடைந்த குடிநீர் குழாயை சீரமைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
எஸ்ஐ பணி விண்ணப்பங்களை திருத்தம் செய்ய அவகாசம் அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி காவல்துறையில் காலியாக உள்ள 70 உதவி ஆய்வாளர்கள் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு கடந்த மாதம் 12ஆம் தேதி வெளியிடப்பட்டது. 2022 நவம்பர் 8ஆம் தேதியன்று உதவி ஆய்வாளர்கள் பதவிக்கு வெளியிடப்பட்ட ஆட்சேர்ப்பு அறிவிக்கையின்படி ஏற்கனவே விண்ணப்பித்த விண்ணப்பதாரர்கள் மற்றும் பணியில் உள்ள காவல்துறையினருக்குமான விரிவான வழிமுறைகள் புதுச்சேரி அரசின் ஆட்சேர்ப்பு இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. எனவே இந்த விண்ணப்பதாரர்கள் தங்களது சாதி, தகவல் தொடர்புக்கான குடியிருப்பு முகவரி, நிரந்தர முகவரி, தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சல் முகவரி போன்றவற்றில் ஏதேனும் திருத்தம் செய்ய வேண்டுமெனில் வரும் 6ஆம் தேதி காலை 10 மணி முதல் வரும் 17ஆம் தேதி மாலை 3 மணி வரை திருத்தம் செய்து கொள்ளலாம் என்று கூறப்பட்டுள்ளது. SMV பள்ளியில் ஆசிரியர் தின விழா கலை நிகழ்ச்சியுடன் கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மதகரப்பட்டில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ஓர் அங்கமான SMV பள்ளியில் ஆசிரியர் தின விழா மற்றும் ஓணம் பண்டிகை ஆகிய இரு விழாக்கள் கொண்டாடப்பட்டது. பள்ளியின் திறந்தவெளி அடுக்கு அரங்கில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் இணை செயலாளர் ஆர்கிடெக்ட் வேலாயுதம் வருகை புரிந்தார். SRM பள்ளியின் முதல்வர் அனிதா சாந்தகுமார் வரவேற்புரையாற்றினார். மாணவர்கள் ஆசிரியர்களுக்கு மலர்களை கொடுத்து வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து SMV பள்ளியின் கீத பாடல் பாடப்பட்டது. ஓணம் பண்டிகையை சிறப்பிக்கும் விதமாக அரங்கத்தின் உள்ளே அத்தப்பூ கோலம் வரையப்பட்டிருந்தது. முதல்வர் மற்றும் இணை செயலர் ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் தின வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதனையடுத்து மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. ஆசிரியர்கள் தேர்வு செய்த சிறு சிறு விளையாட்டு செயல்பாடுகள் மூலம் தங்களது பங்களிப்பை செய்து காட்டினர். இதனை மாணவர்கள் ரசித்து கரவொலி எழுப்பினர். ஆசிரியர்களின் கலை நிகழ்ச்சிகளும் விழாவில் இடம்பெற்றது. ஆசிரியர்கள் தங்களது வகுப்பறையில் மறக்க முடியாத அனுபவங்களை மாணவர்களுடன் பகிர்ந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முதல்வர் மற்றும் இணை முதல்வர், நிர்வாக அலுவலர், ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் செய்திருந்தனர். இந்திய சுதந்திர போராட்டத்தில் தமிழர்களின் பங்கு என்ற நூலை கவர்னர் வெளியிட்டார். டாக்டர் ராஜ்குமார் மற்றும் உஷா நேசமணி எழுதியுள்ள குருதியும் வீரமும் இந்திய சுதந்திர போராட்டத்தில் தமிழர்களின் பங்கு என்ற தலைப்பிலான நூல் வெளியீட்டு விழா புதுச்சேரி தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக கவர்னர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு நூலினை வெளியிட்டார். சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர், பாரதிதாசன் அறக்கட்டளை தலைவர் கோ பாரதி ஆகியோர் நூலினை பெற்றுக்கொண்டனர். விழாவில் தமிழ் எழுத்தாளர்கள் மற்றும் அறிஞர்கள் கலந்து கொண்டனர். இந்த புத்தகத்தில் சுதந்திர போராட்டத்திற்கு பாடுபட்டவர்கள் குறித்தும் அவர்கள் செய்த தியாகங்கள் குறித்தும் இடம்பெற்றுள்ளன. கருவடிக்குப்பத்தில் இலவச மருத்துவ முகாமினை முன்னாள் அமைச்சர் ஷாஜகான் தொடங்கி வைத்தார். முன்னாள் கவர்னர் ஃபரூக் மரக்காயரின் பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கருவடிக்குப்பம் பகுதியில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் காது, மூக்கு, தொண்டை, கண் மருத்துவம், குழந்தைகள் மருத்துவம், அறுவை சிகிச்சை, மகப்பேறு உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கான சிறப்பு மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது. சிறப்பு விருந்தினராக முன்னாள் அமைச்சர் ஷாஜகான் கலந்து கொண்டு மருத்துவ முகாமினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் காலாப்பட்டு தொகுதியை சேர்ந்த காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நீரிழிவு நோய்க்கான பி டயட்டாஸ் கஷாயம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. உலகம் முழுவதும் நீரிழிவு நோயாளிகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றனர். இதனை கட்டுக்குள் கொண்டு வரும் ஒரு முயற்சியாக புகழ் ஹெர்பல் ஹெல்த் கேர் சார்பில் நீரிழிவு நோய்க்கான வி டயா கஷாய வெளியீட்டு விழா நடைபெற்றது. கடலூர் சுசான்ஷி சேர்மன் ரவி தலைமை தாங்கினார். வில்லியனூர் சம்பூர்ணா சித்த மருத்துவமனை மருத்துவர் புகழேந்தி முன்னிலை வகித்தார். நாசமா சேரிட்டபிள் சொசைட்டியின் தேசிய துணைத் தலைவரும் தமிழ்நாடு புதுச்சேரி மாநில தலைவருமான பேராசிரியர் அன்பானந்தம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நீரிழிவு நோய்க்கான மருந்தை அறிமுகம் செய்து சிறப்புரையாற்றினார். காவல்துறை ஓய்வு பெற்ற அதிகாரி சூசைராஜ், ஸ்ரீ சக்தி டிங்கரிங் ஒர்க் உரிமையாளர் சக்திவேல், மகேஸ்வரி அன்பானந்தம், பாக்கியமேரி சூசைராஜ் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 9,945 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 79,560 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1,330 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். சங்கரதாஸ் சுவாமிகள் பிறந்த நாள் நினைவிடத்தில் மரியாதை. காவல் நிலையங்களில் நடைபெற்ற மக்கள் மன்றம் நிகழ்ச்சி 36 புகார்களுக்கு உடனடி தீர்வு. கவர்னரை பாஜக தலைவர் சந்தித்தது ஏன்? முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கேள்வி. பெண் உட்பட 5 பேரிடம் 1.25 லட்சம் ரூபாய் மோசடி. சைபர் கிரைம் போலீசார் விசாரணை. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.